திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சாட்சிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 134வது திருப்பதிகம் திருஅவள்இவள்நல்லூர், திருமுறை 3 82வது திருப்பதிகம். எம்பெருமானே வந்து சாட்சி சொல்றார். மூத்த அந்தணருக்கு 2 பெண்கள், அதுல மூத்த பெண்ணுக்கு திருமணம் ஆகுது. அப்போது அந்த கணவனார் வெளியே சென்று வரும்பொழுது அந்த மூத்த பெண்ணுக்கு கண்கள் இல்லாது போய் நோய் ஏற்பட்டு முகங்கள்லாம் மாறுபட்டு இருக்கு. அப்ப இந்த பெண் அல்ல தான் மனம் முடித்தது என்று கூற, அப்பதான் இறைவன் வந்து இதுதான் அவள், இரண்டாவது பெண் தான் நான் பார்த்த பிள்ளை என்று சொல்ல, சுவாமி வந்து அவள் தான் இவள் அப்படின்னு சொல்லி, இந்த மூத்த பெண் தான் நீ திருமணம் முடிக்க வேண்டிய பிள்ளை அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்து காட்சிநாதராக பிறகு அந்த மூத்த பிள்ளை அந்த குளத்திலே குளித்து தன்னுடைய பழைய உருவ பெற்றது வரலாறு. திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி சுயம்பு மூர்த்தி சுவாமி வந்து ஒரு 1.5 அடியிலே ஒரு அரை அடி கணம், அவ்வளவுதான். சின்ன திருமேனி, ரொம்ப அழகா இருக்கக்கூடிய பானம். இந்த தஞ்சாவூர் வழியாக வந்தாலும் இந்த ஹரித்வார மங்கலம்ங்கிற ஒரு ஊர் வரும், அப்படி வரலாம். கும்பகோணத்திலிருந்து அம்மாப்பேட்டை போற வழியிலையும் இப்பதிக்கு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பதி திருச்சிற்றம்பலம். கொம்பிரிய வண்டுளவு கொன்றை புரி நூலோடு குலாவி, நல்ல கொம்பு பூ கொம்பு முறியும்படியாக வண்டுகள் எல்லாம் மொய்க்கக்கூடிய அப்படிப்பட்ட கொன்றை, நல்ல அந்த மார்பிலே நூல் புரி நூல் இருக்கக்கூடிய நிலையில தம் பரிசினோடு, தம் பரிசினோடு அப்படின்னு இந்த பரிசினம் உடையார்னோடு சேக்கிழார் பெருமான் குறிக்கிறார் இந்த பதிகத்துல. சுவாமியுடைய அந்த சிவகடங்கள் எல்லாம் தான் அந்த பரிசுகள் எல்லாம் தன் கூட வரக்கூடிய அன்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சுடுநீர் தட வந்து இடவம் ஏறி, நல்ல நல்ல சுடுநீர்னா வெந்த நீர், சடலை ஏறினா சுடலை நீரை பூசிக்கிட்டு நல்ல காளைய பெருமையில இடபம் ஏறி கம்பரிய செம்பொன் நெடுமாட மதில் கல் வரை வில்லாக அம்பெரிய எய்த பெருமான். நல்ல ஆகாயத்திலே அந்த கோட்டைகள், அந்த பொன் கோட்டை இருக்கிற இரும்பு அந்த முப்புராதிகள், அந்த முப்புறத்தையும் மேரு மலையினாலே வில்லை, அந்த எரி வில்லை எடுத்து, எரி அம்பை எடுத்து எய்தார் பெருமான். அந்த முப்புறத்தை அரித்தவர் உறைவது அவள் இவள் நல்லூரே. ஓமை என கள்ளி என வாகை என கூகை முரல் ஓசை, இந்த மரங்கள் எல்லாம் அங்க நிறைந்திருக்கு. அந்த ஓமை கள்ளி வாகை இந்த மரங்கள் எல்லாம் அந்த ஊரில் நிறைந்தும், கூகைகள் எல்லாம் அந்த மர பொந்திலிருந்து ஒரே ஓசை கொடுக்கக்கூடியதும், ஈமம் எரிசூழ் சுடலை வாசம், எல்லாம் இங்க இருக்கக்கூடிய சுடுகாடு அந்த அருகில அந்த சுடலை எல்லாம் எரியக்கூடிய அந்த வாசனையும், முதுகாடு நடமாடி அந்த சுடுகாடுல அந்த இடத்துலதான் சுவாமி நடமாடுறாராம். தூய்மை உடையக்கொடு அரவம் விரவி மிக்கு ஒளி துலங்க ஆமையொடு பூணம் அடிகள் உறைவது அவளிவள் நல்லூரே. பூணம்னா அந்த பூணுதல் அணிதல் என்னெல்லாம் அணிஞ்சிருக்கு பாருங்க, ருத்ராட்சமும் பாம்பு நல்ல மிக்கு ஒளியான ஆமை ஓடு எலும்பு இவையெல்லாம் அணிஞ்சிருக்கூடிய பெருமான் இருப்பது அவளிவள் நல்லூரே. நீர் உடைய மார்பில் திருநீர் பூசிய மார்பில் இமவான் மகள் ஒரு பாகம் நிலை செய்து உமையோர் பாகனாக கூருடைய வேடமுடு கூடி அழகாயதொரு கோலம். உமையோர் பாகனாக அழகாக கூடிய கோலத்துடன் ஏறு உடையாரேனோ, ஏறுன்றது காளையப்பர் மேலே வந்து இடுகாடு இரவில் நின்று நடமாடும் ஆறுடைய வார் சடையான், நல்ல நீண்ட சடை, அதிலே கங்கையை வைத்து இரவிலே சுடுகாடிலே நடமாடக்கூடிய பெருமான் அவர் உறைவது அவளிவள் நல்லூரே. பிணியும் இலர், சுவாமி வழிபடுறவங்க பிணியும் இலர் நோய் இல்லை, கேடும் இலர் எந்த தீதும் இல்லை, தோற்றம் இலர் இனி பிறப்பாங்கன்னா பிறப்பு இல்லாத நிலைக்கு என்று உலகு பேணி பணியும் அடியார்கள் ஆன பாவமர பெருமானே எங்களுக்கு எல்லா நிலைகளிலையும் சிறப்பு செய்யணும், இந்த பிறப்புன்ற ஒரு பெரிய பிணியிலிருந்து நீங்கணும் அப்படின்லாம் வழிபடக்கூடியவர்களுடைய அவங்க பாவமெல்லாம் நீக்கி இன்னருள் பயந்து அருள் கொடுத்து துணியுடைய தோளும் உடை கோவணமும் நாகம் உடன் தொங்க அணியும் அழகுடையான். அல்ல தோல், அந்த புலித்தோலும் கோவணத்தையும் நாகத்தையும் அணிந்திருக்கக்கூடிய அழகன் உறைவது தங்கி அருள்வது அவள் இவள் நல்லூரே. குழலின் வரிவண்டு முரல் மெல்லியன பொன் மலர்கள் கொண்டு, அந்த முரல்தல்னா ஒலித்தல், நல்ல வண்டுகளெல்லாம் ஒலிக்கக்கூடிய அந்த நல்ல வாசம் மிகுந்த பொன் மலர்னா கொன்றை, குழல்னா கூந்தல், அப்படிப்பட்ட சடையில களலின் மிசை இண்டை புனைவார் கடவுள் என்று அமரர் கூடி. கடல்னா திருவடி, திருவடியில இண்டை எப்பயுமே சுவாமியுடைய அந்த சிரசுல தான் அணிவாங்க. ஆனா இந்த இடம் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு ஞானசம்பந்த பெருமான். திருச்சடையில இண்டை அணிவார். இண்டைனா வளையம், பூ வளையமா இருக்கும். அந்த வளையத்துல அப்படி காலில் அழகா மாட்டி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட அடியவர்களை புனைவார். கடவுள் என்று அமரர் கூடி, கடவுளே எம்பெருமானேன்னு சொல்லி அமரர்களெல்லாம் வந்து தொழும் வழிபாடு உடையார். அப்படிப்பட்ட வழிபாடுகளை ஏற்கக்கூடிய பெருமான். துயரும் நோயும் இலர் ஆவர், அவங்களுக்கு துயரமும் நோயும் வராது. அழலும் மொழியந்து கையினான், கையில அனல், கர்மத்தை சுட அனலும் பரசும் கையில் வைத்திருக்கிறவர் உறைவது அவளிவள் நல்லூரே. ஆறாவது பாடல். துஞ்சல் இலராய், தூக்கமே இல்லாம அமரர் நின்று தொழுதேத்த, தேவர்களெல்லாம் தொழுது வணங்க அருள் செய்து நஞ்சு மிடறு உண்டு, அவங்களுக்காக அருள் பண்ணி நஞ்சை தன்மிடரிலே கழுத்திலே வைத்து வெளிதாகிய ஒரு நம்பன் கழுத்திலே கண்டத்திலே கருப்பு, திருமேனியிலே வெளிந்து நல்லா விளைவேன்னு திருநீர் பூசின திருமேனி. மஞ்சு உரநிமிர்ந்து உமை நடுங்க அகலத்தொடு வளாவி அஞ்ச, இப்ப அப்படியே பிரம்மாண்டமா சாமி மேகமெல்லாம் தாண்டி வானத்துக்கு கீழுக்குமா அப்படியே ஒரு பெரிய உடம்புல அப்படி இருக்காரு. அப்ப உமையினை அப்படியே பயப்படுறாங்க. அந்த மத வேளத்தை அப்படியே உரிச்சிட்டார். இந்த யானையினுடைய தொலை, அதான் ஆணவம் தான் அந்த கரிய நிறம், அதை உரிச்சார். உறைவது அவளிவள் நல்லூரே. ஏழாவது பாடல். கூடு அரவம் மொந்தை, அல்லது அரவம்னா அந்த ஓசைன்னு இடத்துல அரவம். இங்கே ஆந்திராலாம் போனோம்னா அறவாடுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ஓசை உடையவர்கள் தமிழர்கள். எப்போதும் அவங்க இருக்கிற இடத்துல சப்தம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னா வேலை செய்துக்கிட்டே இருப்பாங்க, சோம்பேறியா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அது அறவாடுன்னாங்க. இப்ப இருக்கிறவங்க பாம்புகாரன்ற மாதிரி அறவாடுன்றாங்க. அது அல்ல, அரவம்னா சப்தம், சப்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, எப்பவும் ஏதோ ஒரு வேலை செய்துக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை. கூடு அரவம் இந்த சத்தம் இது கொடுக்குது. மொந்தை குழல் யாழ் முழவு, நல்ல முரசு, நல்ல மேளமெல்லாம் இதெல்லாம் செய்ய இசை செய்ய. பீடு அரவமாக படர் அம்பு செய்து பேர் இடபமோடும், நல்ல பெரிய இடபத்துல வர்றார் சாமி. அப்படிப்பட்ட பெருமா அந்த கங்கை வந்து பீடு அரவம் ஆகு படரம்பு வீசி செய்துன்னா கங்கையினுடைய நீர் அம்பு போல வீசி எரியுதான். அப்படி அதை சிறுச்சடையில வைத்துட்டு இடபத்திலே ஏறி காடு அரவமாக கனல் கொண்டு சுடுகாட்டிலே அந்த சப்தம் அதை வச்சுட்டு கனல் கையில கடலும் ஏந்தி இரவில் நின்று நடமாடும் ஆடு அரவம் ஆத்த பெருமான். இந்த இடத்துல அரவம்க்கு பாம்புங்கிற பொருள். அந்த பாம்பு ஆடக்கூடிய பாம்பை ஆர்த்த பெருமான், வைத்திருக்கக்கூடிய பெருமான் உறைவது அவளிவள் நல்லூரே. ஒருவரையும் மேல் வழி கொடேன் என எழுந்த விரலோன் யாரு? என்னை விட வலிமையாகவும் ஒருத்தன் கூட விட மாட்டேன், காணவே நான் பொறுக்க மாட்டேன், வழிகொடேன் என்று எழுந்த விரலோன் வலிமையுடையவன் ராவணன். இப்பெருவரையின் மேல் ஒரு பெருமானும் உளனோ? இந்த பெரிய கைலாயத்து மேல சிவபெருமான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்துல ஏற வெகுண்ட கருவறையும் ஆழ்கடலும் மன்ன திரள் கையல் உடையானை, மலையும் கடலும் போன்ற அவனுடைய பெரிய திறமையான வலிமையான கைகளாம். அப்படிப்பட்ட ராவணனை அருவரையில் ஊன்றி அந்த கைலாய மலையோடு மலையா வச்சு நசுக்கி அப்படின்னு ஒரு விரல் தான் வச்சார் ஐயா மித்தனை நுனி, அது நுனி. அலர்த்தான் உறைவது அவள் இவள் நல்லூரே. பொறி வரி நாகம் இல்ல புள்ளி விழுந்த நாகமும் உயர் பொங்கு அணை அணைந்த புகழோனும் யாரு திருமால் அந்த பாம்பில படுத்திருப்பவர், அப்படிப்பட்ட புகழுடையவர் திருமாலும். வெறி வரிய வண்டரைய விண்ட மலர்மேல் விழுமியோனும் நல்லா அப்படி விரிந்த தாமரை மலர் மேல் இருக்கக்கூடிய பிரம்மனும். செறி வரிய தோற்றமுடு ஆற்றல் மிக நின்று சிறிதேயும் அறிவு அறியான், கொஞ்சம் கூட அவரை பத்தி அவரை பார்க்க முடியலையே. நின்று சிறிதேயும் அறிவறியன், அவரை பார்க்க ஒண்ணுமே தெரியவே இல்லையே, காட்சியே கிடைக்கலையே. ஏன் நான் பார்ப்பேன். அதான் ஆய பெருமான் உறைவது அவளி, அப்படிப்பட்ட பெருமான் உறைவது அவள் நல்லூரே. களி அருகு பள்ளியிடமாக அடுமீன்கள் கவர்வாரும். ஆற்றங்கரையில சமண பள்ளிகளெல்லாம் வைத்திருப்பார்கள். அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அடும் மீனை ஒண்டி சாப்பிடுவாங்க. அது என்ன அடும் மீன் அப்படின்னா உண்ண தகுந்த மீன். அதாவது மீனை பிடிச்சி கொன்று அது வந்து சாப்பிட்டாதான் பாவமா. அந்த மீன் தானா குதிச்சு வெளியில விழுந்துருச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு பிரைஸ். இதா சைவம், அது அல்ல. அந்த மீன் எடுத்து சாப்பிடுவாங்க. அதை கவர்வாரும். வழி அருகு சார வெயில் நின்று அடிசில் உள்கி வருவாரும். வெயில் உச்சி வெயில்ல பிச்சை எடுக்கக்கூடாது, இது ஒரு தத்துவம். அதுதான் ராப்பிச்சை எடுப்பாங்க. சுவாமி விவேகானந்தர் சொன்னா கண்ணீர் அந்த ஞான தீபத்தை படிச்சா உங்களுக்கு தெரியும். 3 நாளுக்கு முன்னால சுட்ட சப்பாத்திய போடுவாங்களாம். அதுவும் 11 பேர் அதுல அவங்க துறவிகள் கூட்டம். ஏன்னா சின்ன கோபால்ஜி வந்து துறவு விட்டு இல்லறம் போயிட்டார். 12 பேர்ல அதுல 11 பேர். அதுல என்னன்னா ஒரு பியூட்டி, 11 பேர்ல ஒருத்தர் தான் ராப்பிச்சை எடுக்கப்படும், 11 பேரும் போகக்கூடாது. அந்த ஒருவர் எடுத்துட்டு வந்த பிச்சையில தான் அந்த உணவை 11 பேரும் பகிர்ந்து சாப்பிடணும். இரவு மட்டும்தான் பிச்சையும் எடுக்கணும். அன்னைக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னா அன்றைக்கு எல்லாருமே பட்டினியா தான் இருக்கணும். எப்படி ஒரு மாதவம் ஏற்றிருப்பாங்கன்னு பாருங்க. ரொம்ப காலமும் இல்லை, ஒரு 100-130 ஆண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த ஒரு மகான். இது மட்டும் நிறைய இன்னைக்கும் இருக்கிறாங்க. இந்த உணவுக்கெல்லாம் ஒரு எதுவுமே இல்லை, தூக்கம் இல்லாத இல்லை, ஏதோ இறைவன்ட ஒரு பக்தியா ஒரு பைத்தியமா வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என்ன, அவங்களெல்லாம் நான் இது மாதிரி வால் போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்ட மாட்டாங்க, பேனர்லாம் கட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க காணா போயிடுவாங்க, அப்படியே இங்க இருக்கிற இடமே தெரியாது. அதை அவர் சொல்லியிருக்காரு, 3 நாள் கழிச்ச சப்பாத்தியை போடுவாங்க, மெல்ல முடியுமா யோசிச்சு பாருங்க. அதை எடுத்துட்டு வந்துட்டு அதுல 11 பேரும் பிச்சு சாப்பிடுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு கொடுமையான ஒரு காலம். இப்படி வாழ்ந்த நம்முடைய சமுதாயம் இப்படி இருந்திருக்கு.
பழி அருகினார் நின்று அடிசில் உள்கி வருவாரும். அந்த பகல் உச்சி வேலை வரக்கூடிய பிச்சை எடுத்து வரக்கூடிய பௌத்தர்களும் பழி அருகினர் பாவமுடையவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பான்மையோடு நின்று தொழுதேத்தும் அழி அருவி தோய்ந்த பெருமான் உறைவது அவளிவள் நல்லூரே. அப்படியே சாமி நினைச்சிட்டுல பான்மையோடு அப்படியே ஆனந்தமா, பெருமானே எனக்கு நீ இந்த பிறவியில கிடைச்சியப்பா, இந்த வீணா போயிருப்பனே நான் இல்லைன்னா எத்தனையோ பிறவி நான் வீணா கழிச்சுட்டேன் சாமி அப்படின்னு நின்று ஏத்த கண்ணீர்ல அருவியா கண்ணீர் விழ பெருமானுடைய வழிபாடு செய்யறாங்களே, தோய்ந்த பெருமான், அந்த கண்ணீர்லேயே நனைஞ்ச பெருமான், அப்படி பெருமான் தான் அவளிவள் நல்லூர்ல இருக்கக்கூடிய பெருமான். சாமிக்கு ரொம்ப ஆனந்தம். ஏன்னா நம்ம எல்லா உலக உயிர்களுக்காகவும் உலகத்தினுடைய போகத்துக்காகவும் கண்ணீர் குடங்குடமா சிந்துறீங்களே, ஒரு சொட்டு கண்ணீராவது அப்பனுக்காக சிந்துறீங்களான்னு கேட்டார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். கண்ணீர் ஒரே ஒரு சொட்டு இப்ப பிரிஞ்சிருக்கிறோமே, அப்பதான் சேரப்போறோமோ அப்படின்னு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா அன்னைக்குதான் உண்மையிலே நம்ம பிறந்த நாள். ஆன மொழியற 11வது பாட்டு பதியம் நிறைவாகுது. ஆன மொழியான திரளோர் பரவும் அந்த பொருள் சேர் புகழுடைய மெய்ஞானிகள் பரவும், திறமையுடைய அப்படிப்பட்ட ஞானிகள் பரவக்கூடிய அவளிவள் நல்லூர் மேல் இந்த எந்த கோவில் மேல பாடினன்றது ஆத்தன்டிகேட் பண்றார், உறுதிப்படுத்துறார் சாமி ஞானசம்பந்தர். போன மொழி நல் மொழிகள், அது போன மொழினா எல்லா பக்கமும் அவருடைய அந்த ஞான நூல் ஞான பாடல் விரவி இருக்கு. நல் மொழிகள் ஆய புகழ் தோணிபுர ஊரன், அவர் சொன்ன நல் மொழிகள், சாமி வந்து நல்லதே சொல்லும். அப்படிப்பட்ட புகழுடைய தோணிபுரம், சீர்காழியுடைய 12 பேர்ல திருத்தோணிபுரம், அதுல இருக்கக்கூடிய ஊரன் நம்பி ஆரூரன், நம்ம மாதிரி ஒரு தோணிபுர ஊரன். ஞான மொழி, சும்மா சாதாரணமான மொழி இல்லப்பா இது ஞான மொழி. மாலை, இந்த மொழியை மாலையாக்கினேன் இந்த பதியமாக. பல நாடு புகழ் ஞான சம்பந்தன், தமிழ்நாடு அல்ல மட்டுமல்ல பல நாடு புகழ் ஞான சம்பந்தன். தேன மொழி, தேன் போன்ற இந்த மொழியை மாலை புகழ்வார் துயர்கள் தீயது இலர் தாமே, துயர்களும் தீயதும் அவர்களுக்கு கிட்டவே வராது அப்படின்னு சொல்லிட்டு அது மாலை புகழ்வார். நல்லா பெருமான் ஞான சம்பந்த பெருமானையும் சாட்சி நாயகேஸ்வரரையும் புகழ்ந்து அப்படியே அவரையே மகிழ்ந்து இருக்கவங்களுக்கு ஒரு நாளும் துயர் வராது அப்படின்னு சொல்லி பெருமான் ஞானசம்பந்த திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம.